இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியில் உள்நாட்டு திறன்களின் முக்கியத்துவம் மற்றும் நிலையான வளர்ச்சிக்கான வழிகளை முன்னிறுத்தியுள்ள ஸ்ரீதர் வேம்பு மற்றும் கிருஷ்ணமூர்த்தி வி சுப்பிரமணியன் ஆகியோரின் கருத்துக்கள் இந்தியாவின் பொருளாதார ரீதியான நெருக்கடிகளை எதிர்கொள்ள ஒரு வழிகாட்டுதலாக அமைந்துள்ளன. ஸ்டார்ட்அப் நிறுவனங்களின் தாக்கமும் வேலைவாய்ப்பு உருவாக்கமும். இந்தியாவில் உள்ள ஸ்டார்ட்அப் எகாசிஸ்டம் கடந்த ஆண்டில் மட்டும் பன்னிரண்டு லட்சம் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது. இது குறிப்பாக நவீன தொழில்நுட்பம், முகமேலை நிர்வாகம் மற்றும் மறுசீரமைப்பு தொழில்நுட்பங்கள் போன்ற துறைகளில் வேலைவாய்ப்புகளின் அளவை அதிகரித்துள்ளது. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஸ்டார்ட்அப் நிறுவனங்கள் பதினைந்து சதவீதம் பங்களிப்பு செய்து தொழில்நுட்பம் சார்ந்த புதிய போக்கை உருவாக்கியுள்ளன. ஜோஹோ நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ஸ்ரீதர் வேம்பு இந்தியாவின் உள்நாட்டு திறன்களை வளர்க்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அவர் கூறியபோது, உலக அளவில் உண்மையான மரியாதையைப் பெற இந்தியர்கள் தங்களின் ஆழ்ந்த திறன்களை வளர்க்க வேண்டும் என கூறினார். இந்தியாவின் தொழில்நுட்பம் மற்றும் உற்பத்தி துறைகளில் முன்னேற்றத்தை உருவாக்குவதன் மூலம் வெளிநாட்டு உற்பத்தி சேவைகளை சார்ந்திருப்பதை குறைக்க வேண்டும் என்று அவர் நம்புகிறார். உள்நாட்டு திறன்கள் வளர்ச்சி. இந்தியர்கள் வெளிநாட்டு தொழில்நுட்பங்களை நம்பாமல் உள்நாட்டு கண்டுபிடிப்புகள் மற்றும் திறமைகளின் மேம்பாட்டில் கவனம் செலுத்த வேண்டும். சமூகத்தின் பெரும் பகுதியினர் பின்தங்கிய நிலையில் இருந்தால் இந்தியா ஒரு முழுமையான வளர்ச்சியை அடைய முடியாது. ஜோஹோ நிறுவனத்தைச் செம்மைப்படுத்தியதன் மூலம் வேம்பு உள்நாட்டு திறன்களை உலக சந்தையில் எப்படி பயன்படுத்தலாம் என்பதை சுட்டிக்காட்டினார். கிருஷ்ணமூர்த்தி வி சுப்பிரமணியனின் பார்வையில். முன்னாள் தலைமை பொருளாதார ஆலோசகர் கிருஷ்ணமூர்த்தி வி சுப்பிரமணியன் சுதந்திரமான பொருளாதார கொள்கைகள் இந்தியாவின் வளர்ச்சிக்கு முக்கியமான சக்தியாக இருக்கும் என்று நம்புகிறார். அமெரிக்காவின் பொருளாதார போக்குகள் மற்றும் சுதந்திரமான தொழில்துறை சூழல் இந்தியாவின் வளர்ச்சிக்கு ஒரு பாடமாக இருக்கும் என்றார். சுதந்திரமான கொள்கை தேவையற்ற கட்டுப்பாடுகள் மற்றும் கடினமான விதிகளை அகற்ற வேண்டும். நீண்ட கால வளர்ச்சி குறுகிய கால வெற்றிகளை நோக்கி போகாமல் நிலையான வளர்ச்சி மீது கவனம் செலுத்த வேண்டும். உலக அரங்கில் தகுதி. இந்தியா சர்வதேச அரங்கில் தனித்துவமான இடத்தை பெற சரியான திட்டமிடல்களை மேற்கொள்ள வேண்டும். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஏற்ற மூலக்கருத்துகள். இந்தியாவின் தொழில்நுட்ப வல்லுநர்கள் உலக சந்தையில் முன்னணி இடத்தில் உள்ளனர். இவர்கள் உள்நாட்டு கண்டுபிடிப்புகளில் பங்கு வகுத்தால் வெளிநாட்டு சார்ந்த பொருளாதார நிலைமைகள் குறைக்கப்படும். சமூகத்தில் அனைவரும் வளர்ச்சி அடைய வேண்டியது முக்கியம். கற்றல், தொழில்நுட்பம் மற்றும் உற்பத்தி திறன்களில் பொதுமக்கள் முழுமையாக இணைந்தால் மட்டுமே வளர்ச்சி தொடரும். தொழில்நுட்ப வளர்ச்சி தற்காலிகமான மாற்றங்களை அல்ல, நிலையான வளர்ச்சியை நோக்கி செல்ல வேண்டும். ஸ்ரீதர் வேம்பு மற்றும் சுப்பிரமணியனின் கூட்டு அழைப்பு. இந்தியாவின் தனித்துவம் மற்றும் வளத்தை முழுமையாக பயன்படுத்த உள்ளூர் திறன்களை வளர்த்து சர்வதேச அளவில் இந்தியாவை முன்னேற்ற வேண்டும். இருவரின் கருத்துகள் அளவான பொருளாதார வளர்ச்சிக்கு வழிகாட்டியாகவும் சுதந்திரமான தொழில்துறை கொள்கைகளுக்கு ஒரு ஆதரவாகவும் அமைந்துள்ளன. உள்நாட்டு திறன்கள் மற்றும் நவீன பொருளாதார கொள்கைகள் இந்தியாவின் வளர்ச்சிக்கு முக்கிய இடத்தை பெறும். ஸ்ரீதர் வேம்பு மற்றும் கிருஷ்ணமூர்த்தி வி சுப்பிரமணியனின் கருத்துக்கள் இந்தியாவின் பொருளாதார அடிப்படைகளை வலுவாக மாற்றவும் உலக அரங்கில் நிலையான வளர்ச்சியை அடையவும் உறுதியான வழிகாட்டுதலாக விளங்குகின்றன.
இது இந்தியாவின் பொறிமுறையையும் உலகின் எதிர்கால பொருளாதாரத்தை வடிவமைக்கும் முக்கிய முயற்சியாக அமையும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.